சீமான் தம்பி தங்கைகள் திடீர் கைது அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 23ஆம் தேதி நடந்த நிகழ்விற்காக நேற்றைய தினம் கைது செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 12 பேருக்கு மேலே வழக்கு பதிவுலாம் செய்திருக்காங்க அப்படிங்கிறது மிக கொடுங்கோன்மையான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. போச்சாம்பள்ளி அடுத்திருக்க புளியாண்டாம்பட்டிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள் மீது ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் போலீசார் பொய் வழக்கு பதிவு செய்து மனித உரிமை மீறலை அவர்கள் மீது நிகழ்த்தி இருந்தாங்க. இதை கண்டித்து மாத்தூர் பேருந்து நிலையம் அருகே நாம் தமிழர் கட்சியினர் கடந்த 23ஆம் தேதி அன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த ஒரு திமுக நிர்வாகி மேகநாதன் என்பவர், கிட்டத்தட்ட 40 வயது மதிக்கத்தக்க அவர் பார்த்திங்கன்னா, உள்ளூர் பிரச்சனைகளை தீர்க்க முடியாத இவர் பக்கத்து மாநில பிரச்சனையை எடுத்து பேசுகிறாங்களா அப்படின்ட்டு கேலி கிண்டல்கள் மற்றும் இல்லாமல் சில தகாத வார்த்தைகள் பேசி குடிபோதையில் அங்கே உளறி இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் சொன்னாங்க. இதற்கு ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மேகநாதனை சராமரியாக அடித்து துவைத்திருந்தாங்க. இந்த நிகழ்வு அப்போ இணையத்தில் வைரலாக பரவி இருந்தது. இந்த விடயம் தெரிந்த உடனே அங்கே மாத்தூர் போலீஸ் விரைந்து சென்று அந்த மேகநாதனை மீட்டு அவரை அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு. நிச்சயமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு திமுக நபர். வாக்குமூலத்தில் நான் ஒரு பொது மனிதன் அப்படின்ட்டு என்னத்தையோ உளறிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசும்போதே நமக்கு தெரியுது இவர்கள் எதற்காக இப்படி செய்கிறாங்கன்ட்டு. அந்த மாதிரி அவர் பேசின உடனே இவர் திமுகவினர் இல்லை அப்படின்னா உடனே திமுகவினர் அந்த இடத்துல உடனே எப்படி எங்கள் ஆளுங்களை இந்த மாதிரி அடிக்கலாம், அவங்கள உடனே நீங்கள் கைது செய்யணும் அப்படின்ட்டு அவர்கள் ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறாங்க. அதாவது மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமைகளை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி போராடுது. அதில் நாம் தமிழர் கட்சியை கேலி கிண்டல் செய்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு உடனே நாம் தமிழர் கட்சி சரியில்லை அப்படின்னு ஒரு போராட்டத்தை திமுக முன்னெடுக்குது. மக்களை இந்த விஷயங்களை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவ்வளோ ஒரு நுட்பமான ஒரு அரசியலை நகர்த்துறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை செய்து அதற்கு ஏற்றாற் போல் இப்போ இருக்க அரசாங்கம் யாருக்கு ஏற்றதாக நடக்கும்னு தெரியும். உடனே நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் வழக்கு பதிவு செய்து இருவரை கைது செய்து கொண்டு போயிருக்காங்க. இது மிகவும் ஒரு மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய பெயர் வெளியில் தெரிஞ்ச உடனே அவர்களை அச்சுறுத்துவதற்கு இந்த மாதிரி வழக்கு பதிவு செய்தும் அவர்களை இங்கிருந்து இனி போராடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களை ஒதுக்கி வைக்கவும் பார்க்கிறது இந்த திமுக அரசு. இதற்கு உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் தமிழர் கட்சி இனி அடுத்தடுத்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறது இந்த பயமே சான்றாக பார்க்கப்படுகிறது.